வாங்க கோவிலுக்கு போகலாம். சரி, நான் லூனாவை வெளியில் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். வந்ததுலேருந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலை. இங்கே பக்கத்தில் இருக்கிற மாடசாமி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். குழந்தையா இருக்கும்போது கூட்டிகிட்டு போனது. அதுக்கப்புறம் வந்தப்போ எல்லாம் சீக்கிரமாக கிளம்பிடுவாங்க. எங்கேயுமே போனதில்லைல்ல. சரி போயிட்டு வரும்னு லூனாவை கூட்டிகிட்டு மாடசாமி கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க தாத்தா. லூனா கோவிலுக்கு போகிறதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேரை பிடிச்சிட்டா. லூனாவோட தாத்தாவை இந்த ஊரில் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நிறையா பிள்ளைங்களுக்கு முறுக்கு மிட்டாய் எல்லாம் வாங்கி தருவாங்க, நல்லா பேசுவாங்க. அதனால் எல்லாருக்கும் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். எங்கேயா போகிறீங்க பேத்தியை கூட்டிகிட்டு இந்த நேரத்துலன்னு தாத்தாவோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க. நம்ம மாடசாமி கோவிலுக்கு தான், பேத்தி சின்ன பிள்ளையில வந்தது, அதான் கூட்டிகிட்டு போகிறேன்னு லூனாவோட தாத்தா சொல்கிறாங்க. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு தாத்தாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோன்னு கிளம்புறாங்க. பாய் தாத்தான்னு தாத்தாவோட ஃப்ரெண்டுக்கு பாய் சொல்கிறா லூனா. தங்கமான பிள்ளையா இருக்காப்பா உன்னோட பேத்தி, உன்னோட மகன் இருக்கிற இடமே தெரியாது. அப்படிப்பட்ட மகளுக்கு இப்படி ஒரு சீக்கிரமாக பழகக்கூடிய பொண்ணா நல்லது. சரி காஃபி தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு போங்களேன். இல்லை இன்னொரு நாள் பகலில் வரும் தாத்தான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த தெருவில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் தாத்தா நானும் வரேன் நானும் வரேன்னு லூனா கூடவும் தாத்தா கூடவும் ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டாங்க. பூசாரியும் இருந்தாங்க. சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு கோவிலை சுற்றி வராங்க. கோவிலில் கிணறு இருக்கிறத பார்த்துட்டு, இது என்னது தாத்தா இவ்வளோ பெருசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குன்னு லூனா கேட்குறா. மற்ற எல்லா பசங்களும் சிரிக்கிறாங்க. ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க? எனக்கு இது என்னன்னு தெரியாது, பார்த்ததே இல்லை, இதுக்குள்ளே என்ன இருக்குது தாத்தான்னு லூனா கேட்குறா. கிராமத்தில் இருக்கிற நிறையா விஷயங்களை பார்த்ததில்ல, அதனால் அவளுக்கு இது என்னன்னு தெரியல. இதுக்கு போய் எல்லாரும் கேலி பண்ணி சிரிக்கலாமான்னு தாத்தா கேட்குறாங்க. லூனா, இது பேர் தான் கிணறு, கேணின்னு கூட சொல்வாங்க. இதில் தண்ணி இருக்கும். வீட்டுக்கு தேவையான தண்ணி, விவசாயத்துக்கு தேவையான தண்ணி எல்லாம் இங்கே வந்து இறச்சிக்கலான்னு தாத்தா சொல்கிறாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் தனியாக கிணத்து பக்கத்தில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு காலையில் தாத்தா கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன். நம்ம வீட்லேயும் கிணறு இருக்குது, அது சின்ன கிணறு, கோவிலில் இருக்கிறது பெரிய கிணறுன்னு தாத்தா சொல்கிறாங்க. சரி லூனா, வீட்டுக்கு போகலாமா? பிள்ளைங்களா நேரம் ஆகுது, எல்லாரையும் வீட்டில் தேடுவாங்க, போகலான்னு கிளம்புறாங்க. பூசாரியும் கோவிலை பூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வர்ற வழியில் ஒரு தாத்தா கடை வருது. இருங்க பிள்ளைங்களா, எல்லாருக்கும் தாத்தா தேன் மிட்டாய் வாங்கி தரேன், சாப்பிட்டு போங்கன்னு தாத்தா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தேன் மிட்டாய் வாங்கி தந்துட்டு லூனா தாத்தா பிள்ளைங்க எல்லாரும் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.